அணிந்திட மகிழ்ந்திட வாழ்வில் என்றும் தங்க ஸ்மைல் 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 smile
தங்கம் வாங்க east Ham Lakshmi jewellers.
தங்க.
வணக்கம், இது Rajjijam. ஹிஸ்புல்லா அமைப்பிற்கும் இஸ்ரேலிய படையினருக்கும் இடையிலான அறுபது நாள் போர் நிறுத்த திட்டத்திற்கு அனுமதி வழங்குவது குறித்து இஸ்ரேலின் போர்க்கால அமைச்சரவை ஆராய்ந்து தீர்க்கமான ஒரு முடிவுக்கு வந்திருக்கின்றது. இந்த புதிய திட்டத்தின் கீழ் இஸ்ரேல் லெபனானில் இருந்து தனது படைகளை விலக்கிக் கொள்ளும் அதேவேளை ஹிஸ்புல்லா அமைப்பின் லிட்டானி ஆற்று பகுதியிலிருந்து தனது உறுப்பினர்களையும் ஆயுதங்களையும் விலக்கிக் கொள்ளும். தொடர்ச்சியாக லிட்டானி ஆறு லெபனான் இஸ்ரேல் எல்லையிலிருந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. அந்த பகுதியில் லெபனான் ராணுவத்தினர் நிலை கொள்ள உள்ள இருக்கின்றார்கள். யுத்த நிறுத்தத்தை கண்காணிப்பதற்கான ஐந்து நாடுகள் குழுவிற்கு அமெரிக்கா தலைமையும் தாங்கும். இந்த உடன்படிக்கையை ஹிஸ்புல்லா அமைப்பு மீறுவதாக கருதினால் அதன் மீது தாக்குதலை மேற்கொள்வதற்கான கடிதத்தை அமெரிக்கா வழங்கும் என தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இஸ்ரேலிற்கும் ஹிஸ்புல்லா அமைப்பிற்கும் இடையிலான யுத்த நிறுத்தம் நடவடிக்கை நடைமுறைக்கு வந்திருக்கின்றது. ஹிஸ்புல்லா அமைப்பிற்கு எதிரான போரை முடிவிற்கு கொண்டு வருவதற்கு இஸ்ரேலும் லெபனானும் இணங்கியுள்ளன என குறிப்பிட்டுள்ளார் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன். இந்த யுத்த நிறுத்தத்திற்கு உடன்பாடு எட்டப்படுவதற்கு அமெரிக்கா உதவியது என பைடன் வந்து தெரிவித்திருக்கின்றார். யுத்த நிறுத்தம் நடைமுறைக்கு வந்ததும் மோதல் முடிவடைந்து வரும் என தெரிவித்துள்ள பைடன், மோதல்களை முடிவிற்கு கொண்டு வரும் நிரந்தர யுத்த நிறுத்தம் போல உருவாகியுள்ளோம் என தெரிவித்திருக்கிறார். இந்த புதிய திட்டத்தின் கீழ் இஸ்ரேல் லெபனானில் இருந்து தனது படைகளை விலகிக் கொள்ளும் அதேவேளை ஹிஸ்புல்லா அமைப்பில் லிட்டானி ஆற்று பகுதியிலிருந்து தனது உறுப்பினர்களையும் ஆயுதங்களையும் விலகிக் கொள்ளும். லிட்டனி ஆறு லெபனான் இஸ்ரேல் எல்லையிலிருந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. அந்த பகுதியில் லெபனான் ராணுவத்தினர் நிலை கொள்ளவிருக்கின்றார்கள். யுத்த நிறுத்தத்தை கண்காணிப்பதற்கான ஐந்து நாடுகள் குழுவிற்கு அமெரிக்கா தலைமை தாங்கும் இந்த உடன்படிக்கையை ஹிஸ்புல்லா அமைப்பு மீறுவதாக கருதினால் அதன் மீது தாக்குதலை மேற்கொள்வதற்கான கடிதத்தை அமெரிக்கா வழங்கும் என தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இந்த நிலையில இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லா அமைப்பிற்கும் இடையிலான யுத்த நிறுத்த உடன்படிக்கை நடைமுறைக்கு வந்ததை தொடர்ந்து ஆயிரக்கணக்கான லெபனான் மக்கள் தென் லெபனானில் உள்ள தங்கள் பகுதிகளுக்கு திரும்பிய வண்ணம் இருக்கின்றார்கள். நாங்கள் தென் லெபனானை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். இந்த பகுதியில் ஹிஸ்புல்லாவிற்கு பெரும் ஆதரவு. ஆயிரக்கணக்கான மக்கள் தங்கள் வீடுகளை நோக்கி திரும்பிக் கொண்டிருக்கின்றார்கள் என செய்திகள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன.
லெபனான் தலைநகர் பெய்ரோட்டிற்கும் தென் லெபனானிற்கும் இடையிலான முக்கிய வீதிகளில் பெரும் போக்குவரத்து நெரிசல் காணப்படுகின்றது. பொதுமக்கள் பொருட்களுடன் கார் செல்வதை அவதானிக்க முடிகின்றது. கார்கள் வாகனங்களிலிருந்து ஹிஸ்புல்லா கொடிகளை பொதுமக்கள் அசைப்பதை காண முடிகின்றது என தெரிவித்திருக்கின்றார். சில வெற்றி என கைகள் காண்பிக்கின்றார் என தெரிவித்துள்ள செய்தியாளர் இதேவேளை பொதுமக்களை உடனடியாக அவர்களின் பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என இஸ்ரேலிய லெபனான் அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர் என குறிப்பிட்டுள்ளார். மறுபக்கத்தில் ஹிஸ்புல்லா அமைப்பு ஒப்பந்த மீறலில் ஈடுபட்டாலோ ஆயுதங்களை கையில் எடுக்க முற்பட்டாலோ நாங்கள் தாக்குவோம் என எச்சரிக்கை விடுத்துள்ளார் இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு. இஸ்ரேல் மீது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸ் அமைப்பு கொடூர தாக்குதல் நடத்தியது. இதில் அந்த நாடு கடுமையாகவும் பாதிக்கப்பட்டது. ஆயிரக்கணக்கானோர் கொல்லப்பட்டார்கள், நூற்றுக்கணக்கானோர் பணைய கைதிகளாக பிடித்துச் செல்லப்பட்டார்கள். இதனைத் தொடர்ந்து ஹமாஸ் அமைப்பை ஒழிக்கும் வரை ஓய மாட்டோம் என இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு சபதமும் எடுத்திருக்கின்றார். இதற்காக காசா மீது இஸ்ரேல் போரில் ஈடுபட்டு வருகின்றது. ஓராண்டை கடந்து நடந்து வரும் மோதலில் நாற்பத்தைந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்கள் காசா பகுதியில் உயிரிழந்திருக்கின்றார்கள். லட்சக்கணக்கானோர் காயமடைந்தும் இருக்கின்றார்கள். பாலஸ்தீனியர்களுக்கு ஆதரவாக ஹிஸ்புல்லா அமைப்பும் போரில் ஈடுபட்டு வருகின்றது. லெபனான் நாட்டில் இருந்தபடி இஸ்ரேலை தாக்கி வருகின்றது. இதன் தொடர்ச்சியாக இஸ்ரேல் பதிலடி தாக்குதலில் ஈடுபட்டது. இதில் அடுத்தடுத்து பலர் கொல்லப்பட்டனர். ஹமாஸ் அமைப்பின் தலைவரான இஸ்மாயில் ஹனியே கொல்லப்பட்டார். அடுத்து ஹிஸ்புல்லா அமைப்பின் தளபதி புவாஸ் ஷீகர் என்பவரை இஸ்ரேல் தாக்கி படுகொலை செய்தது. இந்த சூழலில் ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவரான ஹசன் நஸ்ரல்லாவை பெய்ரூட் நகரில் வைத்து இஸ்ரேல் ராணுவம் கடந்த செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி தாக்குதல் நடத்தி கொன்றது. இதன் பின்பு ஹிஸ்புல்லா அமைப்பில் தடுப்பு காவல் பிரிவின் தளபதி மற்றும் அவர்களின் செயற்குழுவின் உறுப்பினரான நஃபில் குவாக் என்பவரை இஸ்ரேல் ராணுவம் தாக்கி அழித்தது. தொடர்ந்து லெபனான் மீது இஸ்ரேல் தாக்குதலை தீவிரப்படுத்தியது. கடந்த அக்டோபரில் இருந்து இஸ்ரேல் மற்றும் ஹிஸ்புல்லா இடையே நடந்து வரும் மோதலில் பலர் உயிரிழந்தும் உள்ளார்கள். இஸ்ரேல் நடத்திய வான்வெளி தாக்குதலில் லெபனானில் மூவாயிரத்தி எண்ணூறுக்கும் மேற்பட்டோர் பலியாகியும் உள்ளார்கள். பதினாறாயிரத்திற்கும் மேற்பட்டோர் காயமடைந்தும் இருக்கின்றார்கள். இதனை லெபனானின் சுகாதார அமைச்சகம் உறுதிப்படுத்தி இருக்கின்றது. இந்த நிலையில் இஸ்ரேல் மற்றும் ஹிஸ்புல்லா இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்டுள்ளது. அதற்கான அதிகாரப்பூர்வ தகவலை அமெரிக்க அதிபர் பைடன் வெளியிட்டிருக்கின்றார். லெபனானில் நடந்து வரும் ஈரான் ஆதரவு பெற்ற ஹிஸ்புல்லா அமைப்புடனான மோதலை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சரவையும் ஒப்புக்கொண்டிருக்கின்றது. எனினும் போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு இடையே இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு எச்சரிக்கையும் விடுத்திருக்கின்றார். அமெரிக்காவின் முழு புரிதலோடு நாங்கள் ராணுவ நடவடிக்கையை மேற்கொள்வதற்கான முழு சுதந்திரமும் பெற்றிருக்கின்றோம். ஒப்பந்த மீறலில் ஹிஸ்புல்லா ஈடுபட்டால், ஆயுதங்களை கையிலெடுக்க அவர்கள் முற்பட்டால் நாங்கள் தாக்குவோம். எல்லை அருகே பயங்கரவாத கட்டமைப்பை எழுப்ப முயன்றால் நாங்கள் தாக்குவோம். ஒரு ராக்கெட்டை ஏவினாலும் சுரங்கம் ஒன்றை தோண்டினாலும் ராக்கெட்டுகளை சுமந்தபடி லாரியை கொண்டு வருகின்றது என்றாலும் நாங்கள் தாக்குவோம் என எச்சரிக்கை விடுத்துள்ளார். என்னதான் நடக்கப் போகின்றது பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மற்றும் ஒரு ராஜ்யத்தில் சந்திப்போம். வணக்கம்.